Hello viewers, welcome back to Joint Saree Collections. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் தொடர்ந்து சில joint saree collections பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நீங்கள் நான் கேட்டுக்கிட்டே இருந்த Dola Silk கலெக்ஷன்ஸ் தாங்க. டோலா சில்க்லேயே நல்ல ஒரு பெட்டரான ரேஞ்ச், நல்ல ஒரு குவாலிட்டியான மஷ்மினோ சாரீஸ், காஞ்சி பார்டர் சாரீஸ், இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோ ஃபுல்லாக மிங்கிள் பண்ணி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு சாரியும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இது ஹைலைட் வீடியோ தாங்க. வீடியோக்குள்ளே ஒவ்வொரு சாரியும் நம்ம ஃபுல் வியூ காமிச்சிருக்கோம் வித் பல்லுவோட வித் ப்ளவுஸில். வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்ல ஒரு சாஃப்டான சாரீஸாக இருக்குது. நல்ல ஒரு காஞ்சி பார்டர்ஸோட வந்துருக்கு. மார்க்கெட் ப்ரைஸ் அதோட ப்ரைஸ் எல்லாமே அவங்களுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸே 1200 ரேஞ்சுக்கு மேலே ஸ்டார்ட் ஆகக்கூடிய சாரீஸை நம்ம ஜாயின் சாரியாக உங்களுக்கு 399 கொடுத்துக்கிட்டு இருந்த சாரீஸை இன்றைக்கி சிங்கிள் சாரி உங்களுக்கு 350 கொடுக்குறோம். 5 சாரிக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறப்ப 325க்கு கொடுக்குறோம். 10 சாரிக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஜஸ்ட் 299க்கே கொடுத்துருவாங்க. ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரியை ஒவ்வொரு சாரியும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்கள். அதெல்லாம் வியர் பண்ணுங்க எவ்வளோ எலிகண்ட்டாக இருக்கணும். ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக வந்து மெட்டீரியல் பார்க்கணும் அப்படின்னவங்க டேரெக்டாக வாங்க.
நம்ம பட்ஜெட் பஜார் ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னா மதுரை சினிப்பிரியா தேட்டர் பக்கத்து சந்து தாங்க. சினிப்பிரியா தேட்டர் பக்கத்துலேயே குருவிக்காரன் ரெண்டாவது தெரு அப்படின்னு சொல்லி ஒரு சந்து போகும். அதில் வந்தீங்கன்னா ரெண்டாவது பில்டிங் தாங்க. இந்த மாதிரி மணிராம் மண்டபம் அப்படின்னு சொல்லியிருக்கும். அதில் தான் நம்மளோட பட்ஜெட் பஜார் இருக்குது. அண்ணா பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஆசீர்வாதம் ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்து வர்ற லெஃப்ட்டில் கட்டானீங்க அப்படின்னா இந்த மாதிரி ராக்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கும். அந்த ராக்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கும் அடுத்து உள்ள டென்டல் ஹாஸ்பிட்டலுக்கும் அப்படியே ஆப்போசிட்ல தான் பட்ஜெட் பஜார்.
முதலாவதாக பார்க்குற சாரி நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலர் ஷேடில் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டர். அந்த பார்டரில் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி மாங்காய் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்குது. அந்த பேஸ் கலருக்கும் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு மெட்டாலிக் கலரில் கொடுத்துருக்காங்க. இது டோலாலே ஒரு கிரேப் சில்க் மிக்ஸ் ஆனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. இது பிளவுஸ். கலர் ஷேட்ஸ் பாருங்க ஒன்று ஒன்று எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்ல ஒரு காஞ்சி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு ஜரியோட அதுக்கேற்ற மாதிரியான ஹெவியான பல்லுவோட அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட இருக்குது. இது பாருங்க நல்ல ஒரு க்ரஷ்டு டைப்ல இந்த மாதிரி நல்ல ஒரு காஞ்சி பார்டர், அதில் உங்களுக்கு நல்ல ஒரு மயில் மாதிரியான உருவம் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு கலம்காரி பேட்டர்ன் இருக்கு. எவ்வளோ அழகா இருக்கு. இதெல்லாம் ஜாயின் சாரீஸ்ங்க. நம்மளே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரீஸ் நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ். இப்போ டோலாலே இந்த வைர ஊசி பேட்டர்ன் சொல்றீங்க இல்லையா, அந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நம்ம நல்ல ஒரு ஜரி லைன்ஸோட இருக்கு. இது எல்லாமே ஜரிங்க. இது பல்லு, நம்ம ஜரின்னு சொன்னா ஜரி தான். இது பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஹெவியான ஜரி லைன்ஸோட அந்த பார்டருக்கு ஏற்ற மாதிரியான பிளவுஸோட வந்துடுது. இது பாருங்க ஒரு ஒயிட் அண்ட் பிளாக் காம்பினேஷன் எவ்வளோ நல்லா இருக்கு. நல்ல ஒரு காஞ்சி பார்டர். இதில் ஜரியும் யூஸ் பண்ணியிருக்காங்க, விஸ்காஸும் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு கலம்காரி பேட்டர்ன் இருக்குது. இது ஒயிட் கிடையாது, இது ஒரு மாதிரி க்ரீம் பேஸ்டு கலர் தான். நல்ல ஒரு கலம்காரி பல்லு, அதுக்கேற்ற மாதிரியான பிளெயின் பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே பாந்தனி பேட்டர்னோட அழகழகாக இருக்கு. கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு பெஸ்ட்டான கலர் ஷேட்ஸுங்க. நல்ல ஒரு காஞ்சி பார்டர், அதுவும் கிரஸ்டட் டைப்ல பாடிக்குள்ள ஃபுல்லாக இந்த மாதிரி ஃப்ளாரல் பேட்டர்னோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்துடுது. இந்த மாதிரி லைட் கலர் ஷேட்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு லைட் கலர் ஷேட்ஸும் இருக்குது. டார்க் கலர் ஷேட்ஸ் வேணுன்றவங்களுக்கு டார்க் கலர் ஷேட்ஸும் இருக்குது. எல்லாமே வித் பிளவுஸோட வந்துடுது. கலர் ஷேட்ஸ் பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. சின்னதாக ஒரு ஜரி பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிஜிட்டல் ஃப்ளாரல் பேட்டர்ன், இந்த மாதிரி டிஜிட்டல் பல்லு. அந்த பல்லுல வந்து உங்களுக்கு உருவம் இருக்குது. இந்த மாதிரி நல்ல ஒரு பல்லுல உருவம் கொடுத்து நல்ல ஒரு ஜரி பார்டரோட ஃப்ளாரல் பேட்டர்னோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்துடுது.
எல்லாமே the best கலெக்ஷன்ஸ்ங்க. உங்களுக்கு எது வேணும் நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது பல்லு, பாடி, நல்ல ஒரு ஜரி பார்டர், ஃப்ளாரல் பேட்டர்ன், அதுக்கேற்ற பல்லு, அதுக்கேற்ற ப்ளவுஸ். இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு பிளாக் வித் ரெட் காம்பினேஷன். யாராவது பிளாக் வித் ரெட் காம்பினேஷன் பிடிக்கலன்னு சொல்றவங்க இருப்பாங்களாங்க. இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாகவே உங்களுக்கு பனாரசி புட்டா இருக்கு. இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு பெட்டரான பனாரசி புட்டா இருக்கு. நீங்கள் நேரில் பார்க்குறப்ப ரொம்ப நல்லா இருக்கும். இது பல்லு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு பெட்டரான சாரி. இது பிளவுஸ். எல்லாமே உங்களுக்கு ஃபேப்ரிக் வந்து நல்ல ஒரு சாஃப்டான ஃபேப்ரிக்ங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்க. பிளவுஸ் இந்த மாதிரி காப்பர் புட்டாஸும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான சாரி. பட்டு சாரி என்னங்க பட்டு சாரி, நல்ல ஒரு காஞ்சிபுரம் சில்க் சாரியே நம்ம Dola Silk முன்னாடி தோத்து போகணும். அந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி சின்ன பார்டராக வேணும் அப்படின்றவங்களுக்கு நல்ல ஒரு சின்ன பார்டராகவும் இருக்குது. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பேட்டர்ன்டு பல்லு வந்துடுது. அதுக்கேற்ற மாதிரியான பேட்டர்ன்டு ப்ளவுஸ் வந்துடுது. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. இந்த அளவுக்கு நல்ல ஒரு ஹெவியான சாரியா, அதுவும் இந்த மாதிரி காஞ்சி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்னோட நல்ல ஒரு ரேரான கலர் ஷேட்ஸில் இந்த அளவுக்கு, அதுவும் சாஃப்டான ஃபேப்ரிக்ல எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்க. அதுக்கேற்ற மாதிரியான ப்ளவுஸும் வந்தது. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு சின்ன ஜரி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு டிஜிட்டல் பேட்டர்னோட ரொம்ப ட்ரெண்டியாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரியான ப்ளவுஸ் வந்துடுது. இதெல்லாம் பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக சில்கியாக நல்ல ஒரு பனாரசி டைப்பில் ஜரி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி புட்டாவோட இருக்குது. கோட் நம்பர் 21. இந்த மாதிரி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், அதுக்கு மேலே டிஜிட்டல் ஃப்ளாரல் பேட்டர்ன், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு டிஜிட்டல் பல்லு வந்துடுது. நல்ல ஒரு அழகான சாரி இல்லை, அந்த பார்டருக்கு ஏற்ற மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடுது. எனக்கு ரொம்ப பிரைட்டாலாம் வேணாம்ப்பா, எனக்கு நீட்டாக சட்டிலான லுக்கில் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சட்டிலான ஜரியோட அதுவும் நல்ல ஒரு பெட்டரான கலர் ஷேடில் உள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ். நல்ல ஒரு டார்க் கலர் ஷேடில் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம ஜரி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே க்ரஷ்டு பேட்டர்னோட அதுக்கேற்ற ப்ளவுஸோட வந்துடுது. எல்லாமே நல்ல ஒரு காஞ்சி ஸ்டைல் பார்டரோட இருக்குங்க. இந்த காஞ்சி ஸ்டைல் பார்டர்ஸ் எல்லாமே நம்ம 399 சேல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இது பல்லு, நல்ல ஒரு பாடிக்குள்ள ஃபுல்லாகவே டிஜிட்டல் ஃப்ளாரல் பேட்டர்ன். இது பிளவுஸ். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம சிங்கிள் பீஸ் உங்களுக்கு 399க்கும் 10 பீஸாக பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா 350க்கும் சேல் பண்ணிக்கிட்டு இருந்தது. இது பல்லு, பாடி, இது பிளவுஸ். இப்போ உங்களுக்கு அந்த 10 saree கொடுத்த ப்ரைஸ்க்கு நம்ம சிங்கிள் சாரியே கொடுத்துட்டோம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இந்த மாதிரி உங்களுக்கு கிளம்ஸியாக வேணுன்றவங்க இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பல்லு, பாடி, பிளவுஸ். இந்த மாதிரி நல்ல ஒரு காஞ்சி பார்டரோட ஒரு ட்ரெடிஷ்னல் டைப்ல அதுவும் இந்த மாதிரி உருவத்தும் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி புட்டாவோட வேணுன்றவங்க இந்த மாதிரி சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணி. கோட் நம்பர் 29. இந்த கலர் ஷேட்ஸ்லாம் பாருங்க, நம்ம தேடி பிடிச்சி பர்ச்சேஸ் பண்ணாலும் கிடைக்காத கலர் ஷேட்ஸ் எல்லாமே. அதுவும் இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட. இதெல்லாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குல்ல. நல்ல ஒரு பிளாக் கலர் சாரிக்கும் இந்த வந்திருக்க ஜரிக்கும் விஸ்காஸ் பார்டருக்கும் பாடிக்குள்ள ஃபுல்லாகவே கொடுத்துருக்க ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் அதுக்கேற்ற பிளவுஸ்க்கும் அட்டகாசமாக இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க, வாவா இருக்க நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்னோட அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பல்லு, அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். இதுக்கு மேலே என்னங்க வேணும்? ஜாயின்ட் சாரீஸ்லாம் நீங்கள் எங்கேயுமே இந்த மாதிரி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் டைப்பில் அதுவும் கான்ட்ராஸ்ட் பல்லுவோட ப்ளவுஸோட நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாதுங்க.
நம்ம பெரும்பாலும் உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பல்லுவோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட கொடுத்துரும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் பொதுவாகவே உங்களுக்கு வித் பிளவுஸ் பல்லுவோட தான் வரும். அதுலேயும் இந்த மாதிரி டோலா மாதிரி அதாவது பல்லு வர வேண்டிய ஐட்டத்துக்கு எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பல்லு வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 98% உங்களுக்கு இந்த மாதிரி பல்லு வந்துடும். 100%மே பிளவுஸ் வந்துடும் கேரண்டியோட கொடுக்குறோம். நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட் வித் பிளாக் காம்பினேஷனுங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு கலம்காரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அதில் உங்களுக்கு உருவமும் வந்திருக்கு. அதுக்கேற்ற மாதிரியான பல்லு, நல்ல ஒரு கலம்காரி பேட்டர்னில் பல்லு, பிளாக் கலர்லேயே உங்களுக்கு பிளவுஸ். பாருங்க, அந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் காஞ்சி பார்டருக்கும் பாடிக்குள்ள ஃபுல்லாகவே வந்திருக்க பாந்தனி பேட்டர்னுக்கும் அதுக்கேற்ற பல்லுக்கும் எவ்வளோ அழகா இருக்குல்ல. பட்டு சாரி எங்கங்க பட்டு சாரி, பட்டு சாரியையும் நம்மளோட டோலா சில்கையும் வச்சு எது வேணும் அப்படின்னு கேட்டால் எல்லாரோட சாய்ஸும் நம்மளோட டோலா சில்காக தான் இருக்கும். இது பல்லு. அந்த அளவுக்கு ஒரு பெட்டரான ஜரி உள்ள சாரீஸ் நம்ம இந்த வீடியோல கொடுத்துருக்கோம். இது பிளவுஸ். பட்டு சாரிக்கு ஈக்குவலாகவே நம்ம உடுத்திக்கிற மாதிரி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட ஜரியோட, அதுவும் பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஜரியோட இருக்கு. இது பல்லு. இந்த மாதிரி வித் பல்லுவோட வித் பிளவுஸோடய வந்துடுது. ஃபேப்ரிக் பாருங்க எந்த அளவுக்கு சாஃப்டா இருக்குன்னு. நல்ல ஒரு குவாலிட்டியான சாஃப்டான saree, அதுக்கேற்ற பிளவுஸு. வேற என்னங்க வேணும்? இமீடியட்டாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஜரி பார்டரோட, அது பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஜரி லைன்ஸோட, அதுக்கேற்ற பல்லு, அதுக்கேற்ற பிளவுஸ்னு அட்டகாசமான saree. இதோட ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா சிங்கிள் saree உங்களுக்கு ஜஸ்ட் 350 தாங்க. ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரியை வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துரும். அதுவும் எப்படியான saree பாருங்க, இந்த மாதிரி பட்டு சேலையை தோற்கடிக்கிற மாதிரியான saree. பார்டரில் உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு மயில் உருவம் கொடுத்துருக்காங்க, ரெட்டை மயிலா. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்குது. இது பல்லு, அந்த ஜரி லைன்ஸ் பாருங்க, அந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாகவே வந்துடுது. எவ்வளோ அழகா இருக்குல்ல. அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ். இந்த மாதிரி நல்ல ஒரு அழகழகான பாடிக்குள்ள ஃபுல்லாகவே மயில் பேட்டர்ன் கொடுத்து நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட அந்த பார்டருக்கு ஏற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. மயில் வேணாமா இந்தாங்க யானை. அதுவும் நல்ல ஒரு வெள்ளை யானை, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு டிஜிட்டல் பேட்டர்னோட அதுக்கேற்ற பல்லுவோட எவ்வளோ அழகாக இருக்குல்ல. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, இந்த மாதிரியான சாரீஸ்லாம் நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்கும்னு. இது பிளவுஸ். இதெல்லாம் லாஸ்ட் டைம் எல்லாரும் அடியும் புடியுமா கேட்காததாங்க குறை. நல்ல ஒரு மல்மல் குவாலிட்டியில் வரக்கூடியது, நல்ல ஒரு க்ரஷர் டைப்பில் வரக்கூடியது. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜிக்ஸாக் பேட்டர்னில் இருக்குது. இது பல்லு, இது பிளவுஸ். நல்ல ஒரு ஜரி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே போச்சம்பள்ளி பேட்டர்னோட அதுக்கேற்ற பல்லுவோட அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸோட வந்துடுது. எவ்வளோ அழகாக இருக்குல்ல. நல்ல ஒரு ரெட் வித் பிளாக் காம்பினேஷனில் அதுவும் காஞ்சி பார்டரில் பாடிக்குள்ள ஃபுல்லாகவே பாந்தனி பேட்டர்ன் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரியான பல்லு வந்துடுது. நம்ம பல்லு மென்ஷன் பண்ணலை அப்படின்னா அதில் பல்லு இல்லை அப்படின்னு அர்த்தம். இது பிளவுஸ். இப்போ இந்த சாரிலாம் நம்ம பிளவுஸ் மென்ஷன் பண்ணல அப்படின்னா அதுக்காக இதில் பிளவுஸ் இல்லை அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இதில் வந்து ரன்னிங் பிளவுஸ் இருக்கும். ஸோ ரன்னிங் பிளவுஸ்னாலுமே இந்த அளவுக்கு ஒரு பார்டர் இருக்கிறதுல உங்களுக்கு ஸ்லீவுக்கு வந்து பார்டர் வந்துடும். ஸோ ரொம்ப அழகாக இருக்கும். நம்மக்கிட்ட ஒரு saree கூட பிளவுஸ் இல்லை, அப்படி சாரியில் பிளவுஸ் இல்லை அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் நம்மக்கிட்ட எதுவுலையுமே இருக்காது. ஏன்னா இதெல்லாமே நம்ம ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு கம்ப்ளைண்ட் இல்லாமல் கொடுக்குறது. கம்ப்ளைண்ட் உள்ள சாரீஸ்லாம் நம்மக்கிட்ட நம்மளோட டெய்லர்ஸ்டே முடிஞ்சிடுது. ஏன்னா சீசன் டைம் வேறு இல்லையா. ஸோ டெய்லர் கம்ப்ளைண்ட் உள்ள சாரீஸ்லாம் நின்றுடுது. அது போக வர்றதும் நம்ம எங்கிட்ட டேரக்டாக சேல்ஸ் ஆகிடுது. இது பிளவுஸ். கோட் நம்பர் 50. இதெல்லாம் பாருங்க, கலர் ஷேட் எவ்வளோ அழகா இருக்குன்னு. அது போகவுமே நம்ம கிட்ட டேமேஜ் சாரீஸ் இருக்கு அப்படின்னா நம்ம இடையில நம்ம உங்களுக்கும் வீடியோ போட்டுடுறோம், நமக்கு ஆன்லைன்லேயே சேல் பண்ணுறோம். இது பிளவுஸ். எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரீஸ் மட்டும்தான் நம்ம கிட்ட
இந்த மாதிரி நார்மல் வீடியோஸில் வர்றது. இந்த பாருங்க பல்லு, பல்லுல நல்ல ஒரு டிஜிட்டல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே டிஜிட்டல் பேட்டர்னோட அதுக்கேற்ற கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்துடுது. எனி 5 சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணதுல ஒரு சாரீ உங்களுக்கு ஜஸ்ட் 330 தாங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸோட அதுக்கேற்ற கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்துடுது. இதெல்லாம் பாருங்க என்ன மாதிரியான ஒரு கலர் ஷேடுனா அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸோட அதுக்கேற்ற கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்துடுது. 10 சாரீஸாக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு அதுக்கும் மேலே ஒரு படி போய் ஜஸ்ட் 300 ருபீஸ்க்கே இந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ் வித் கான்ட்ராஸ்ட் பார்டரோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட கிடச்சிடுது. ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரீ. இந்த மாதிரி நல்ல ஒரு ஜரி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி புட்டாவோட நல்ல ஒரு ரேரான கலர் காம்பினேஷன்ஸோட பார்டரில் இந்த மாதிரி ரெட்டை மயில் உருவத்தோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் ஜரி புட்டாவோட கான்ட்ராஸ்ட் பல்லு கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட ரொம்ப ஒரு அழகாக இருக்கக்கூடிய சாரீ. இதெல்லாம் பாருங்க, அந்த சாரியோட கலர் ஷேடுக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அதில் உள்ள ஷைனிங்க்கும் நல்ல ஒரு கிரேப் சில்க் மாதிரி இருக்கு. எவ்வளோ அழகா இருக்குல்ல. ஒன்று ஒன்றுமே நல்ல ஒரு அழகழகான சாரீங்க வித் கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்துருது. இது பாருங்க, நல்ல ஒரு க்ரஷர் டைப்ல ஜரி பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரியான பல்லு அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ்னு ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு லாங் பார்டருங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் வந்துடுது. கலர் ஷேடுமே அருமையாக இருக்கு. சின்னதாக ஒரு ஜரி பார்டர் கொடுத்து நல்ல ஒரு டிஜிட்டலில் ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்து ஒரு க்ரஷர் டைப் ஃபேப்ரிக்ல இந்த மாதிரி உங்களுக்கு டிஜிட்டல் பல்லுவோட அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பார்டர் ப்ளவுஸோட வந்துடுது. கலர்ஸ் எல்லாமே நல்ல ஒரு ரேரான கலர் ஷேட்ஸுங்க. நல்ல ஒரு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு பெட்டரான கலர் ஷேட்ஸ். உள்ள ஃபுல்லாகவே பாந்தனி பேட்டர்னோட கான்ட்ராஸ்ட் பார்டரோட இந்த மாதிரி பேட்டர்ன் பல்லுவோட இந்த மாதிரி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸோட அந்த டிஜிட்டல் ஃப்ளவரல் பேட்டர்ன்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குல்ல. உள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் வந்துடுது. இது பிளவுஸ். கலர் ஷேட்ஸ் ஒன்று ஒன்றுமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸுங்க. சின்னதாக ஒரு ஜரி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸோட அதுக்கேற்ற மாதிரியான பேட்டர்ன் பல்லுவோட அதுக்கேற்ற மாதிரியான பேட்டர்ன் பிளவுஸோட வந்துடுது. அந்த பிளாக் வித் ரெட் காம்பினேஷன் பாருங்க, நல்ல ஒரு ஜரி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி சக்கரா டைப் கொடுத்துருக்காங்க பார்டரில். உள்ளேயுமே அந்த சக்கரா டைப்ல உங்களுக்கு அதாவது பூ போட்ட மாதிரி பனாரசி டைப்ல உங்களுக்கு புட்டாஸ் வந்துடுது. அந்த உள்ள வந்திருக்க பேட்டர்ன்லாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. பிளவுஸாக இருக்கட்டும் அந்த உள்ள வந்திருக்க பேட்டர்னாக இருக்கட்டும் நல்ல ஒரு காப்பர் ஜரி கலர்லையும் கொடுத்துருக்காங்க. கலர் ஷேட்ஸ் எல்லாமே அழகழகான கலர் ஷேட்ஸுங்க. சின்னதாக ஒரு ஜரி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸோட இருக்கு. நல்ல சின்னதாக ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே டிஜிட்டல் பேட்டர்னோட இருக்கு. இது பிளவுஸ். சின்னதாக ஒரு ஜரி பார்டருங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி பாந்தனி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்க டிஜிட்டல் பேட்டர்ன்ல எவ்வளோ நல்லா இருக்குன்னு. நல்ல ஒரு ஜரி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு டிஜிட்டல் பேட்டர்னோட அதுக்கேற்ற மாதிரியான டிஜிட்டல் பல்லு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்னு நல்ல ஒரு அழகான அதுக்கு மேலே சாஃப்டான சாரீஸ்ங்க. கோட் நம்பர் 70. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ். இதெல்லாம் கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்க எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குல்ல.
இந்த கலரை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் உள்ள ஃபுல்லாகவே வந்திருக்க ஜரி லைன்ஸுக்கும் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி புட்டா இருக்குது. அதுக்கேற்ற மாதிரியான டிஜிட்டல் பல்லு வந்துடுது. அதுக்கேற்ற மாதிரியான டிஜிட்டல் பிளவுஸ் வந்துடுது. அந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் உள்ள வந்திருக்க பேட்டர்னுக்கும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. அதுக்கேற்ற மாதிரியான பல்லு. இது பிளவுஸ். பிளவுஸுமே இந்த மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடுது. இதெல்லாம் பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு பிளாக் கலர்ல பார்டர் கொடுத்து பாடி ஒரு ரெட் மாதிரியான கலர்ல கொடுத்துருக்காங்க. உள்ள ஃபுல்லாவே பனாரசி புட்டா இருக்கு. நல்ல ஒரு பெரிய பெரிய ஃப்ளவர்ஸாக கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ் வந்துடுது. இது பாருங்க, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர்ல அதில் மயில் உருவம் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே டிஜிட்டல் பேட்டர்ன், நல்ல ஒரு கலம்காரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியான பேட்டர்ன் பல்லு. இது பிளவுஸ். கலர் காம்பினேஷன்ஸ் ஒன்று ஒன்றுமே நல்ல ஒரு அருமையான கலர் காம்பினேஷன்ஸ்ங்க. அந்த மாதிரி காஞ்சி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸோட அதுக்கேற்ற மாதிரியான பேட்டர்ன் பல்லுவோட வந்துடுது. அகைன் பாருங்க, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். இது பாருங்க, நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட் கலர் சாரி. உள்ள ஃபுல்லாவே கலம்காரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ். அகைன் மயில் சாரிங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி நல்ல ஒரு மயில் பேட்டர்ன் கொடுத்து கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர்ல உங்களுக்கு மாங்காய் உருவம் வந்திருக்கு. அந்த பார்டர் கலருக்கு ஏற்ற மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃப்ளாரல் பேட்டர்ன். இது பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். அதில் உங்களுக்கு உருவம் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு கலம்காரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியான பல்லு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். பார்டர்ல இந்த மாதிரி காஞ்சி பார்டர் கொடுத்து அதில் உருவமும் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸ், ஜரி புட்டாஸ் இருக்கு. கலர் காம்பினேஷன்ஸ் ஒன்று ஒன்றும் பெஸ்ட்டாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். அதில் மயில் உருவம் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் இருக்கு, ஜரி புட்டா இருக்கு, கான்ட்ராஸ்ட் பல்லு வந்துடுது. அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடுது. கலர் ஷேட்ஸ் பாருங்க, எவ்வளோ நல்லா இருக்குன்னு. நல்ல ஒரு க்ரஷ்டு பார்டர். பாடிக்குள்ள ஃபுல்லாவே கலம்காரி பேட்டர்ன். அதுக்கேற்ற மாதிரியான பல்லு. இது பிளவுஸுங்க. கலர் காம்பினேஷன் பாருங்க. இந்த மாதிரியான கலர் காம்பினேஷன்லாம் நம்ம பார்க்கவே முடியாதுங்க. அந்த மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷன், எல்லாரும் விரும்பக்கூடிய கலர். சின்னதாக ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன். உருவம் இல்லாமல் வேணும் அப்படின்றவங்களுக்காக இது பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டருங்க. சின்னதாக ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு மாடு மாதிரியான உருவம் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு வந்துருது. சின்னதாக ஒரு ஜரி பார்டர். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி யானை உருவம் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ் வந்துடுது. இது ஒரு செல்ஃப் பார்டருங்க. இந்த மாதிரி செல்ஃப் பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட டெக்ஸ்சர் வந்து உங்களுக்கு கீழே கொஞ்சம் டார்க் கலராகவும் மேலே போகிறதுல கொஞ்சம் லைட் கலராகவும் அதுலேயே உங்களுக்கு அங்கங்கே கலர் வந்து லைட் அண்ட் டார்க் வேரியேஷனில் கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் பாருங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸோட அதுக்கேற்ற மாதிரியான பல்லு, அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். நல்ல ஒரு அட்டகாசமான சாரி. இந்த மாதிரி சிம்பிளாக சட்டிலாக வேணும் அப்படின்றவங்களுக்கு சிம்பிளாக சட்டிலாக நல்ல ஒரு ஜரி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃப்ளாரல் பேட்டர்னோட அதுக்கேற்ற மாதிரியான பல்லுவோட அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸோட வந்துடுது. கலர் ஷேட்ஸ் ஒன்று நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸுங்க. வித் காஞ்சி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸோட அதுக்கேற்ற பிளவுஸோட வந்துடுது. இதெல்லாம் பாருங்க, அந்த saree கலருக்கும் நல்ல ஒரு காஞ்சி பார்டருக்கும் அந்த ஜரி புட்டா எவ்வளோ கொடுத்து நல்லா கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு டிஜிட்டல் ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்கு. உள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் பல்லு வந்துடுது. அந்த பார்டர் கலர்லேயே கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடுது.
நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், இந்த மாதிரி காஞ்சி ஸ்டைலில் பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாகவே பாந்தனி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பாருங்க, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், அதுக்கு மேலே இந்த மாதிரி உங்களுக்கு டிஜிட்டல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. உள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி டிஜிட்டல் பல்லு வந்துடுது, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடுது. இது எல்லாமே ஜாயின் சாரீஸ்ங்க. நம்மளே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரி தான் கொடுக்குறோம். பட் பொதுவாக ஜாயின் சாரீஸ் அப்படின்னாலே ஒரு சில கம்ப்ளைண்ட்ஸ் வரதான் செய்யும். இது பல்லு, பாடி. நீங்கள் மற்ற இடங்களில் பர்ச்சேஸ் பண்ணுறப்போ 10 பீஸ் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் 6 பீஸ் யூஸ் பண்ண முடியும். மிச்சம் 4 பீஸ் குப்பையிலேயே போயிடுற அளவுக்கு ஆகிடும். நம்ம கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். 10 பீஸ் வாங்குனீங்க அப்படின்னா 10 பீஸுமே கண்டிப்பாக யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பட் நம்மளை மீறி இப்போ நம்ம செக் பண்ணதுக்கு மீறி வந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன மிஸ்பிரிண்ட்டோ ஒரு சின்ன ஸ்டெயின்ஸோ ஏதோ ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதுதான் இருக்கும். அதுவும் எல்லா சாரிலையும் கிடையாது. நீங்கள் ஒரு 10 சாரி பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த 10ல் ஏதோ ஒன்றில் இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதாக இருக்கும். இது பிளவுஸ். அதை எப்படி அக்செப்ட் பண்ணிக்க முடியும்? நான் பேமெண்ட் கொடுத்து தானே வாங்குறேன் அப்படிங்கிறவங்க joint saree பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. 10ல் 1ல் ஏதோ ஒரு சின்ன ஒரு மிஸ்பிரிண்டோ ஒரு சின்ன ஸ்டெயின்ஸ் இருந்தால் கூட என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது அப்படிங்கிறவங்க joint saree பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. உங்கள் ஃபுல் சாரியை நல்ல ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்கும். ஃபுல் சாரீஸ் நல்ல ஒரு கேரண்டியோடையும் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் வந்து ஃபுல் சாரி பர்ச்சேஸ் பண்ணிக்கிறது உங்களுக்கும் பெற்று எங்களுக்கும் பெற்று. பாருங்க, இந்த மாதிரி நல்ல ஒரு காஞ்சி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்னோட வரதுல எவ்வளோ அழகாக இருக்குல்ல. கோட் நம்பர் 100. இந்த மாதிரி நல்ல ஒரு ஜரி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸோட அதுக்கேற்ற பிளவுஸோட இருக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், அதில் மாங்காய் பேட்டர்ன் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் கொடுத்து ரொம்ப அழகா இருக்கு. பாருங்க, கலர் ஷேட்ஸ் ஒன்று எவ்வளோ அழகா இருக்குன்னு. நல்ல ஒரு காஞ்சி பார்டருங்க, பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ். இது டிஜிட்டல் பல்லு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். இந்த மாதிரி நல்ல ஒரு செல்ஃப் பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸோட இருக்கு. இது தாவணி மாடல் மாதிரி வரக்கூடிய சாரிங்க. சின்னதாக ஒரு ஜரி பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே பாந்தனி பேட்டர்ன் இருக்கு. இந்த மாதிரி அதாவது முந்தியோட அதோட மேல் சுத்துக்கும் இந்த மாதிரி நல்ல ஒரு மல்டி கலர் பேட்டர்ன் வந்து அந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் உள்ள வந்திருக்க ஜரி லைன்ஸ்க்கும் அதுக்கேற்ற மாதிரியான டிஜிட்டல் பல்லுக்கும் பிளவுஸ்க்கும் எவ்வளோ அழகா இருக்குல்ல. கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அழகழகான கலர் ஷேட்ஸுங்க. வித் கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸோட அதுக்கேற்ற பல்லுவோட அதுக்கேற்ற பிளவுஸோட வந்துடுது. இந்த மாதிரி சின்னதாக ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸ், அதுக்கேற்ற மாதிரியான டிஜிட்டல் பல்லு, நல்ல ஒரு பிளாக் வித் ஒயிட் காம்பினேஷன். இந்த மாதிரி நல்ல ஒரு விஸ்காஸ் பார்டரும் கொடுத்துருக்காங்க, ஜரி பார்டரும் கொடுத்துருக்காங்க. உள்ள ஃபுல்லாகவே பிளாக் கலர்ல உங்களுக்கு ஃபிளாரல் லீஃப் பேட்டர்ன்ஸ் இருக்கு. கான்ட்ராஸ்ட் கலர் ஷேட்ஸ் எல்லாமே அழகழகா இருக்குங்க. வித் கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு பெட்டரான பேட்டர்ன். இதெல்லாம் பாருங்க, இந்த எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான ஒரு யானை கருப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, பிளாக் வித் ப்ரௌன் அந்த மாதிரியான காம்பினேஷன். பட் பிளாக் மாதிரியா தான் இருக்கும். ஸோ பிளாக் வேண்டாம் அப்படிங்கிறவங்க இதை அவாய்ட் பண்ணிடுங்க. உள்ள ஃபுல்லாகவே அந்த பிளாக் கலருக்கும் ஜரி லைன்ஸ்க்கும் அவ்வளோ அழகா இருக்கு. கலர் ஷேட்ஸ் எல்லாமே the best colour shades with contrast பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாக நல்ல ஒரு ஜரி லைன்ஸோட இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பல்லுவோட அதுக்கேற்ற கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்துடுது. உங்க ஓன் யூஸ்க்காக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக ஒரு 5 பீஸ் 10 பீஸ்னு பர்ச்சேஸ் பண்ணலாம். 10 பீஸே பர்ச்சேஸ் பண்ணலாம். முடியலாத பட்சத்துலையும் 5 பீஸ் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். இது பிளவுஸ்.
நல்ல ஒரு காஞ்சி பார்டர், இதில் ரெட்டை மயில் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் இருக்கு. அந்த ஜாயின்ஸ் பாருங்க, நம்மளே பெருமைப்பட்டுக்கிற அளவுக்கு நல்ல ஒரு பெர்ஃபெக்டாக சேம் கலர் த்ரெட் யூஸ் பண்ணி இந்த அளவுக்கு ஜூமில் கூட தெரியாத அளவில் இருக்கு. இது பல்லு. நல்ல ஒரு டிஜிட்டல் பேட்டர்ன், இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டரோட இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாகவே 3D எஃபெக்ட்ல ஒரு டிஜிட்டல் பேட்டர்னோட அதுக்கேற்ற பிளவுஸோட இருக்கு. நம்ம ஜாயின் தெரியல அப்படின்னு காமிக்கிறதுல சிலர் தெரியதானே செய்யுது அப்படின்னு சொல்லுவீங்க. அதாவது நம்ம இப்போ இந்த டிஜிட்டல் பேட்டர்ன் நம்ம நேரில் பார்க்குறதுக்கும் ஃபோனில் பார்க்குறதுக்கும் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா? இப்போ நீங்கள் ஃபோனில் பார்க்குறப்போ இது நேரில் இருக்கிறத விட உங்களுக்கு இன்னுமே என்ஹான்ஸ் பண்ணி தெரியும் இல்லையா? அப்படி ஸ்டிச்சும் நம்ம நேரில் பார்க்குறத விட வீடியோவில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இதாக தான் தெரியும், தூக்கலாக தான் தெரியும். அப்படி இருந்துமே ஒரு அமுக்கலாக தெரியுது, அந்த அளவுக்கு தெரியல அப்படிங்கிறப்ப அது தெரியல தான். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நம்ம நல்ல ஒரு ஜரி புட்டா இருக்குது. இதில் மாடு உருவம் கொடுத்துருக்காங்க, மான் உருவம் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், அந்த பார்டர்லையும் மான் உருவம் வந்துடுது. அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடுது. எப்படினாலும் நம்ம ஒரு ஸ்டிச் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அந்த ஸ்டிச் தெரியாமலே போயிடாது. இப்போ நீங்கள் ஒரு சுடிதார் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த சுடிதாரில் இருக்க ஸ்டிச்சிங் லைன் வந்து உங்களுக்கு ஸ்டிச் பண்ணாமலா தெரியாமலா போயிடுது. ஸோ தெரியாமலே போயிடும். அதை நம்ம மாயமாக மந்திரமாக மறைய வச்சிடலாம் முடியாது. But same colour thread use பண்ணுறப்போ உங்களுக்கு ஆக்வர்டாக தெரியாமல் இருக்கும். நம்ம சேம் கலர் த்ரெட் யூஸ் பண்ணி அமுக்கி உங்களுக்கு பொடுசாக ஸ்டிச் பண்ணுறதுனால உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாமல் இருக்கும். இது பல்லு, பாடி, பிளவுஸ். அதுக்கு மீறி இது ஜாயிண்ட் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ப்ளீட்ஸு கடையில் தான் போயிட போகுது அப்படிங்கிறதுனால உங்கள் ப்ளீட்ஸுக்குள்ளே வந்து அது யாரும் இப்போ நம்ம இதில் காமிக்கிறது நம்ம இப்படி விரித்து தொட்டு வச்சுன்னு காமிக்கிறோம். உங்கள் ப்ளீட்ஸ்குள்ளே வந்து யாரும் அப்படி பார்க்க போகிறது கிடையாது. இதெல்லாம் பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு ரேரான கலர் ஷேட்ஸ் அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு கலம்காரி பேட்டர்னில், அதுவும் டான்சிங் கேர்ள் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. உள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் வந்துருக்கு. கான்ட்ராஸ்ட் பார்டர், கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்னு நல்ல ஒரு அழகாக இருக்கக்கூடிய saree. எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.